Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. mgr தோற்று இரட்டை இலை வென்ற அந்த வரலாற்று செய்தியைத்தான் இந்த காணொளியிலே நான் பதிவு செய்யப் போகிறேன். மிக மிக முக்கியமான செய்திகள். சின்னத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கிறது, அறியாத மக்களிடம் அரசியல் வெற்றியை தக்க வைப்பதற்கு சின்னம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதுதான் இந்த காணொலியில் நான் பேசுகிறேன் தோழர்களே. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் mgr அவர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து நீக்கிய பிறகு இது சாதாரணமாக கடந்து போய்விடும் என்று நினைத்தவர்கள் வாழ்க்கையில் இடி விழுந்ததைப் போல் ஒரு சம்பவத்தை அவர்கள் அறிந்தார்கள். ஊரெல்லாம் மக்கள் திரள், நாடெல்லாம் மக்கள் கூட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு? எம்ஜிஆருக்காக. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தூக்கி எறியப்பட்ட mgr அவர்கள் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நடைபெற்ற வேட்பாளர்கள் பட்டியலை அறிவிக்க வேண்டிய கட்டாய சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது ஆளுங்கட்சியாக இருந்தது யார் தெரியுமா? kalaigner karunanithi தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா மறைஞ்சிட்டார். பெரியாரும் மறையக்கூடிய அந்த கட்டம்தான், அந்த பிகினிங் பீரியடு, இறுதி பீரியடில் இருக்கிறார். யார்? பெரியாரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான அந்த டாபிக் நேரத்துக்குள்ளே உள்ளே வராங்க. இப்போ என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், mgr இடைத்தேர்தலில் நிற்கக்கூடிய மாயத்தேவர் இருக்கார் இல்லையா, ரெட்டலையில் அவர் தேர்தலில் நின்று போயிட்டார், ஜெயிக்கவும் செஞ்சிட்டார். இப்போது எழுபத்தி மூணில் நின்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் கோவை மேற்கு தொகுதியிலையும் வந்து எம்ஜிஆரின் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறுது. நல்லா எழுபத்தி ரெண்டில் நீக்கிறாங்க, எழுபத்தி மூணில் ரெட்டலை ஜெயிக்குது, எழுபத்தி நாலில் கோவை தேர்தலில் ரெட்டலை ஜெயிக்குது. அதே நேரத்தில் பாண்டிச்சேரியில் நின்று ஆட்சியை பிடிச்சிடுறாங்க mgr. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பொது தேர்தல் நடக்கு. பொது தேர்தல் நடக்கும்போது எம்ஜிஆருக்கு இரட்டை இலை சின்னம், admk சின்னம் உறுதிப்படுத்தப்படுகிறது. அனைத்து தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்குறாங்க. இப்போ தான் என்ன நடக்குன்னு கேட்டால், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாராபுரம் தொகுதியில் வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அந்த வேட்பாளரின் பெயர் ஐயாச்சாமி என்பவர். ஐயாச்சாமிக்கு வேட்பாளராக mgr அறிவித்து விட்டார். அவர் தேர்தலில் நிற்கணும்ல, நிற்கிறதுக்காக அந்த பிஃபார்ம் இதெல்லாம் சொல்லுவாங்க, படிவம், முறைப்படியான படிவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட்சியின் தலைமை வந்து mgr கையெழுத்து போட்டு கொடுக்கணும், பொதுச் செயலாளருங்கிறது. அப்போ யாருக்கு கையெழுத்து போட்டு கொடுக்காங்களோ அவங்க தான் வந்து தேர்தலில் நிற்க முடியும். ஏன்னா யார் வேணாலும் நான் admk அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க இல்லையா. அதனால் வந்து ஒரு வேட்பாளரை தலைமை அறிவிக்கும்.
அந்த தலைமைக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், எம்ஜிஆர் வந்து என் இந்த ஐயாச்சாமி என்பவர் தான் என்னுடைய கட்சி வேட்பாளர் அப்படிங்கிறத வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒப்படைக்கணும். ஒப்படைக்கிற உடனே அந்த கட்சி சின்னத்தை வந்து அந்த பேருக்கு வந்து ஒதுக்குவாங்க. இதுதான் தேர்தல் நடைமுறை. அப்படித்தான் நடந்துருக்குங்க. இப்போ ஐயாச்சாமிக்கு நடந்திருக்கு, கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுத்த உடனே என்ன நடக்குதுன்னா, தாராபுரம் தொகுதிக்குள்ளே நீங்கள் இன்றைக்கி மாதிரி செல்ஃபோனும் இந்த இதெல்லாம் கான்டாக்ட் இல்லாத காலகட்டம் எழுபத்தி ஏழு. நீங்கள் அந்த காலத்துக்கு போயிடணும். நீங்கள் இந்த காலத்து அரசியலோடு அதை வந்து மென் மெர்ஜி பண்ணி பார்க்கக்கூடாது இல்லையா? படிப்பறிவு இல்லாத காலகட்டங்கள், அப்போ தான் பிகினிங் கட்டங்கள், ஒன்றுமே இல்லாத நேரம், எந்த விதமான வசதி வாய்ப்பு இல்லாத நேரம். அப்போ எம்ஜிஆருக்கு வந்து வேட்பாளர் அறிமுகப்படுத்தி முடித்த உடனே என்ன ஆகுதுன்னா, தொகுதியிலிருந்து வரக்கூடிய செய்திகள், ஆளுக மூலமாக வரக்கூடிய செய்தி எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. ஐயையோ, நம்ம ஒரு தவறான நபருக்கு போய் நம்ம வேட்பாளரை நம்ம நிறுத்திட்டோமே, என்ன செய்யறது, தொண்டர்களையே ஏற்றுக்கொள்ளவில்லையே, மக்கள் மத்தியில் ஒரு பேர் சரியில்லாமல் இருக்கே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முடித்து எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, அழகிய பாலகிருஷ்ணன் என்பவரை வந்து வேட்பாளராக அறிவிக்கிறார். ஐயாச்சாமி என்னுடைய வேட்பாளர் அல்ல, அழகிய பாலகிருஷ்ணன் என்பவர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அப்படின்னு எம்ஜிஆர் அறிவிக்கிறார். இப்போ என்ன ட்விஸ்ட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், எம்ஜிஆர் ஐயாச்சாமி ஃபார்ம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஃபார்மை தேர்தல் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க. அங்கே சப்மிட் பண்ண உடனே அதை அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்ட தேர்தல் கமிஷன் ஐயாச்சாமிக்கு ரெட்டலையை கொடுத்துட்டாங்க. இப்போ யார் அதிமுக வேட்பாளராக ஐயாச்சாமி கிடையாது, அழகிய பாலகிருஷ்ணன் தான் வேட்பாளர். அவருக்கு என்ன சின்னத்தை கொடுத்துட்டாங்கன்னா சிங்கம் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறார்கள். தாராபுரம் தொகுதியில் மட்டும் எம்ஜிஆர் தனது வேட்பாளரை மாற்றிவிட்டு சிங்கம் சின்னத்தில் நிற்கிறது. இப்போ சிக்கலாக இருக்குது. இப்போ என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அரசியல் ஆர்வலர்கள், நோக்கர்கள், அரசியல் ஈடுபட விரும்புபவர்கள் தனித்துவத்தை எவ்வாறு நம்ம கடைப்பிடிக்கணுங்கிறது தான் இது வந்து ரொம்ப முக்கியமான செய்தியாக நான் சொல்கிறேன். இப்போ நின்றுச்சு இல்லையா, தேர்தல் நடந்தது, எம்ஜிஆரே நேராக வரார், எம்ஜிஆரே பிரச்சாரம் பண்ணுறார். என்ன பிரச்சாரம் பண்ணுறார் தெரியுமா? எல்லா தொகுதிகளிலும் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கள், தாராபுரம் தொகுதியில் மட்டும் எனது வேட்பாளராக அதிமுகவின் வேட்பாளராக நிற்கக்கூடிய சிங்கம் சின்னத்தில் ஓட்டு போடுங்கிறார்.
மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை இருக்குது. எம்ஜிஆர் நேரடியாக தாராபுரத்துக்கே வரார். அவர் வீடு வீடாக போக முடியுமா? போக முடியாது. கூட்டங்களில் போட்டு பேசுகிறாரு. ரெண்டு கூட்டம் ரெண்டு மூணு சென்டரில் பார்த்து பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா தொகுதி முழுவதும் போகணும். எல்லாரும் இந்த மட்டும் சிங்கம் சின்னத்தில் எம்ஜிஆர் வாக்கு கேட்கிறார் என்கின்ற செய்தி போய் சேருதுன்னு நினச்சிட்டு அவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்த தொகுதி போயிட்டாப்புல. இப்போது தேர்தல் முடிவு வருது. எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சிட்டாரு, வெற்றி பெற்று முதலமைச்சராயிட்டார் எம்ஜிஆர். இரட்டை இலை எங்கும் வெற்றி, தாராபுரத்திலும் இரட்டை இலை தான் வெற்றி. எம்ஜிஆர் அதிகாரப்பூர்வமாக நிறுத்திய வேட்பாளர் அழகிய பாலகிருஷ்ணன் தோற்றுவிட்டார். அதான் முக்கியமானது. அப்போது தமிழ்நாடு முழுவதும் பெரும் புயலடித்து வெற்றி பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சரான எம்ஜிஆருக்கு வாக்கு அளித்ததாக நினைத்து கொண்டு மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்க. ஐயாசாமி ஜெயிச்சிட்டாரு. எவ்வளோ ஓட்டு விஷயத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டார் அவர். இல்லை, எம்ஜிஆர் நேரடியாக நிப்பாட்டின வேட்பாளர் தோற்று போயிட்டார். இதைத்தான் செங்கோட்டையன் புரிஞ்சுக்கிடணும். தனி மனிதர்கள் வெற்றி என்பது சில நேரங்களில் தான் கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது. நான் விஜய்க்கும் அதைத்தான் சொல்கிறேன். சீமானை விடுங்க, அது ஒரு கல்ச்சரை. அது காசு எங்கே கொடுக்குதோ அங்கே பேசிட்டு வாந்தி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நாசகார சக்தியாக தூக்கி குப்பையில் விடுங்க சீமான் அப்படிங்கிறதுல வந்து. விஜய்க்காகத்தான் நான் புரிஞ்சுக்கிடணும் வைக்கணும். தனி மனிதன் உள்ளே வந்த உடனே எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருவான்னு சொல்லி நினைக்கக்கூடாது. செங்கோட்டை என்று நினைத்து கொண்டு இருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போயிட்டோம்னா, நம்ம வந்துட்டோம்னா நாளைக்கு ஒரு சின்னம் கொடுத்துட்டா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அப்போ இந்த இடத்துல ஒரு சம்பவம் சொல்கிறேன். என்ன சம்பவம்னு சொல்லி நல்லா கேட்டுக்கோங்க. இதே தோல்வியடைந்த ஒரு முக்கியமான வேட்பாளர், இங்கே நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். முக்கியமான வேட்பாளர் அது வந்து மக்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, உங்களுடைய பிரச்சார செய்தி வந்து இன்றைக்கி கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேராது, அதே இடத்துல தான் நிற்கும். அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா, ஐயா உனக்கு தான் ஏன் ஓட்டு போட்டேன், என்ன ஓட்டு போட்டீங்க? ரெட்டலையில் தான் ஓட்டு போட்டேம்மா. நீ ரெட்டலையில் தானே நிற்ப அப்படின்னு. இன்றைக்கி எஸ்ஐஆர் என்கின்ற தேர்தல் வேட்புமனு படிவத்துக்கு என்னென்ன பிரச்சனை நடக்குங்கிறத இது மூலமாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த செய்தி மூலமாகவும் ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். அன்றாடங்காட்சிகள் பாதசாரிகளுக்கு எம்ஜிஆரின் சின்னம் இரட்டை இலை தேர்தல்னு சொன்னால் இரட்டை இலைன்னு சொல்லி மனசில் பதிஞ்சிரும். அது மாறாது. அது எம்ஜிஆரே நின்னாலும் வேறு சின்னத்தில் நின்னாலும் அதை ஓட்டாக போய் மாறுவது மிகவும் கஷ்டம். இது நடந்தது எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆர் சொல்லியும் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இதை ஒன்று இன்றைக்கி செங்கோட்டையை அவங்க போயிடுவாங்களாம், போயிட்டு நேரடியாக விஜயை போய் பார்ப்பாங்களாம். வந்த உடனே ஆதவ் அர்ஜுனா அவர் சொல்லுவாராம், என்ன சொல்லுவார் தெரியுமா? இருபத்தெட்டு சதவீத ஓட்டு எங்களுக்கு வந்துருச்சுங்க.
நான்சென்ஸ், வேறு என்ன சொல்கிறது நம்ம? ஏதாவது இது அறிவு இருக்கணும். அதனால தான் தற்குறிங்க உங்களை. ஒரு ஆள் இங்கே வந்து மாறிட்டால் இருபத்தெட்டு சதவீத ஓட்டு, அதாவது தமிழ்நாட்டில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தமிழர்களை மூணாக பிரிச்சுடுங்க. அதில் ஒரு ஆள் வந்து ஒரு பாக்கு ஒரு வாக்கு ஃபுல்லாக இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. யார்? செங்கோட்டையன் வந்த உடனே முடிஞ்சு போச்சான். நான் செங்கோட்டையன் அந்த ஏரியா பெல்ட்டில் இருக்கக்கூடிய, மேற்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய தாராபுரம் செய்தியைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு செய்தியாக நான் சொல்லியிருக்கிறேன். எம்ஜிஆர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். டேய், நமக்கு ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுறதா நினச்சிக்கிட்டு மக்கள் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்டால், நான் சொன்ன சிங்கத்துக்கு யாரும் ஓட்டு போடல, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம தோத்துட்டோம்ப்பா. அதிர்ச்சி அடைந்தார் எம்ஜிஆர். இதுதான் முக்கியமான செய்தி. ஆனால் தான் நான் தலைப்பிலே வைத்தேன், எம்ஜிஆர் தோற்று இரட்டை இலை வென்ற அதிசயம்ங்கிற தலைப்பில் நான் வச்சிருக்கிறேன். இது எல்லோருக்கும் பொருந்தும், அனைத்துக்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம் தோழர்களே.